தொழுகையை கொண்டு பொறுமையை கொண்டு அல்லாஹ் உதவி தேடுங்கள் நோயாளியா கவலை வேண்டாம் தொழுகையை கொண்டு உதவி தேடு கடன் பிரச்சனையா ஏன் கவலை இசை பிசலா தொழுகையை கொண்டு உதவி தேடு குடும்பத்தில் பிரச்சனையா ஏன் கவலை தொழுகையை கொண்டு உதவி தேடு வாழ்க்கையில் பிரச்சனையா வேலை இல்லையா வருமானம் இல்லையா இசையில் பிஸ்வலா தொழுகையை கொண்டு உதவி தேடு உன் இருக்கும் பொழுது என்ன கவலை யாருக்கு சொன்னார்கள் அது எல்லா சௌருடைய குகை ஏன் பயப்படுகிறாய் அபூபக்கரை மாதம் இருவராய் இருக்கிறோம் அல்லாஹு மூடு அல்லாஹ் இருக்கிறான் இல்லா தகசம் ஏன்னா கவலை வேண்டாம் தொழுகையாளிகளே உங்கள உங்களோடு இருக்கிறார்கள் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹுவை அஞ்சியவர்களோடுதான் அல்லாஹ் இருக்கிறார்கள் அல்லாஹுவை அஞ்சியவர்கள் தொழாமல் இருப்பார்களா ஜமாத்தை பேணாமல் இருப்பார்களா கவலை வேண்டாம் குடும்பம் கணவன் மனைவியின் பிரச்சனையா தொழுகையை கொண்டு உதவி தேடு கடன் என்ன பிரச்சனையோ உன் ரப்புக்கு முன்னால் வந்து சுஜூதிலை விழுந்து என் ரப்பே உன் அடிமை நான் என்னை கவனித்துக் கொள் என்று அல்லாவிடத்திலே கேளுங்கள் யார் கதவை முடியும் திறக்க அந்த ரப்பு கதவை திறக்காதவரை யார் கதவை மூட முடியும் அந்த ரப்பு திறந்த கதவை அல்லாஹ் தடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது அல்லாஹ் கொடுத்ததை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது உங்களுக்கு ஒரு குரவானுடைய வசனம் புரியவில்லையா மார்க்க விஷயத்திலே கருத்து வேறுபாடு எது சத்தியம் அசத்தியம் தெரியவில்லை நம்முடைய வாக்கு அஞ்சாதவர்களுக்கு தொழுகை என்ன பிரச்சனை இருந்தாலும் பள்ளிக்கு வந்து இரண்டு ரகது என் பிரச்சனையை தீர்த்துக்கொள் என்று ரப்பிடத்திலே பேசி செல்லுங்கள் பிரச்சனையை தீர்ப்பான் அல்லாஹ் மிக முக்கியமான தலைப்பு கொஞ்சம் கேளுங்கள் ஒவ்வொரு நிமிடமாவது உங்கள் ரப்போடு நீங்கள் தனிமையில் இருங்கள் உங்கள் ரப்போடு நீங்கள் தனிமையில் இருங்கள் அந்த தனிமையில் நீங்கள் இருப்பது இந்த உலகத்திலே யாருக்கும் தெரியக்கூடாது நான் இரவிலே நின்று தொழுகிறேன் கால் வைக்கிறேன் என்று சொன்னார்களா சொன்னதையா ஆஹ் ஈஷாராவது அல்லாஹ் தனிமையில் வணக்க வழிபாடாது வெளிப்படுத்தவில்லை முஹம்மது அல்லாஹ் அது போன்று ஒவ்வொரு முமினுக்கும் ஒரு நாளில் இஷா அல்லாஹ் தனிமைகளை உங்கள் ரப்போடு ஒரு ஐந்து பத்து நிமிடம் உட்காருங்கள் பேசுங்கள் பேசுங்கள் அவன் கேட்கின்றான் அவன் கேட்கின்றான் அவன் பார்க்கின்றான் பேசுகிறான் சொன்னார்கள் சொர்க்கத்தில் எளிதாக நுழைய வேண்டுமா சொல்லு இரவிலே தொழுங்கள் மக்கள் உறங்கும் பொழுது சொன்னார்கள் நீங்கள் தொழுகின்ற தொழுகை உங்கள் ரப்பை தவிர யாருக்கும் தெரியாது நீங்கள் அந்த நேரத்தில் செய்கின்ற பிரார்த்தனை

மார்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர்கள் மார்க்க கல்வியை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பவர்கள் இவர்களிடத்திலே வணக்க வழிபாடு இல்லை அறியும் பொழுது ஆச்சரியம் இது ஒரு மதரசா கியாமுல்லை இரவு வணக்கம் ஒரு மதரசா மதரசா படிக்கலாம் உங்கள் ரப்பு என்பதை படிக்கலாம் அறிந்து கொள்ளுங்கள் அந்த வணக்க வழிபாடு யாருக்கும் தெரியக்கூடாது தனிமையிலே தொழுங்கள் தனிமையிலே உட்கார்ந்து உங்கள் ரப்பிடத்திலே ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து நிமிடம் பேசுங்கள் என் ரப்பே என் ரப்பே என்னை படைத்தவனே என்னை பரிபாலிப்பவனே எனக்கு உணவளிப்பவனே தீமை செய்யும் பொழுதும் பாவம் செய்யும் பொழுதும் என்னை மன்னிக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டவனே இந்த மக்கள் என்னை புகழ்கிறார்கள் நல்லவன் என்று இந்த மக்கள் என்னை சொல்லுகிறார்கள் இவர் பெரிய இவர் பென்ற பெரிய என்று இவர் இவரைப் போன்ற உலகத்தில் யாரும் இல்லை என்று சொல்லுகிறார்கள் எனக்கு தெரியும் நான் யார் என்று எனக்கு தெரியும் நான் பாவம் செய்பவன் யார்லாம் குற்றம் செய்பவன் யாருலாம் பாவம் செய்யக்கூடிய ஒரு சாதாரண அடிமை யாரெல்லாம் பேசுங்கள் கண் எச்சுக்குரிய உங்களுக்கு பேசுவதற்கு நேரம் கொள்ள அல்லாஹ் கேட்கிறான் அதை நான் பலகீரமானவன் யா ல்ல எனக்கு என்று எந்த கண்ணியமும் கிடையாது எனக்கு என்று எந்த பெருமையும் கிடையாது எனக்கு என்று எந்த செருக்கும் கிடையாது ஒரு சாதாரண சாதாரண அடிமட்ட அடிமையா இந்த மக்கள் என்னை எப்படி வேண்டுமானாலும் புகழ்ந்து கொள்ளட்டும் அந்த புகழ்ச்சிக்கு என்னை உரித்தாக்கி யா அல்ல உன் அடிமை நான் யா ல்ல உன்னை நேசிக்கிறேன் யா அல்லா உன்னை விரும்புகிறேன் யான் அல்ல நீ சொர்க்கத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆதரவு வைத்திருக்கிறேன் யா அல்ல நான் பாவம் குற்றம் எவ்வளவு செய்தாலும் என் மரணிக்கு மர்ணிக்கக்கூடிய நேரத்தில் என்னை முஸ்லீமாக மரணிக்க வைத்து விடையா அல்லா நான் பாவம் செய்த காரணத்தால் மறுமையிலே உன்னுடைய அருளை விட்டு என்னை தூரமாக்கி விட விடாதையா அல்ல அந்த மருமையிலே அந்த உலகத்திலே அந்த மருமை ஆஷரிலே நம்பிமார்கள் நம்பியாக்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய அந்த நிலைமையிலே கேவலப்படுத்தி யா அவரை விட அல்லாவிடத்திலே நெருக்கத்திற்குரியார் அல்லாஹ் மறுமையிலே நபிமார்களையும் ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான் யா எழுப்பப்படக்கூடிய அந்த நாளிலே என்னை நீ கேவலப்படுத்தி விடாதே தனிமையிலே இப்ராஹிம் செய்த பிரார்த்தனை அல்லாஹ் மூமின்களுக்கு பாடமாகச் சொல்லுகிறார் முகம்மது ரசூல்ல்லா யார் அவரை விட பணிவாக இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு மனிதர் சொன்னார்கள் யா அல்லா யா அல்லா இந்த இரவிலே என்னுடைய உயிரை நீ கைப்பற்றி கொண்டால் அதன் மீது இரக்கம் காட்டியா அல்லாஹ் அதை நீ விட்டுவிட்டால் நல்ல மூமின்களோடு கொண்டு போய் சேர்த்து விடையா அல்லாஹ் மரணத்தின் நேரம் மரணத்தின் நேரம் அமர் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா ரப்பி அமர் அவர்களுடைய படுத்திருந்த அமர் அவர்கள் தன்னுடைய நெற்றியை பூமியிலே படிய வைக்கச் சொன்னார்கள் பணிவை பாருங்கள் அமர் அவர்களுடைய பணி பாட படியுங்கள் எனக்கு நாசம் உண்டாகும் என் தாயுக்கு நாசம் உண்டாகிவிடும் மீது அருள் செய்யவில்லை என்றால் அமரின் மீது அல்ல அருள் செய்யாமல் இருப்பாளா சொர்க்கம் கிடைக்கும் என்று உலகத்திலேயே சாட்சி கொடுக்கப்பட்டவர் அமர் சொன்னார்கள் அல்லாஹ் இன்றைய தினம் சொர்க்கவாதிகளே எல்லோரும் சொர்க்கவாதிகள் தான் ஒருவரை தவிர என்று சொன்னால் அமர் அவர்கள் சொன்னார்கள் அந்த ஒருவனாக நான் இருப்பேன் என்றுதான் நான் ஆதரவு வைக்கிறேன் நரகவாதிகளே எல்லோரும் அந்த ஒருவரை தவிர எல்லோரும் நரகவாதிகள் தான் அந்த ஒருவரை தவிர என்று சொன்னால் அந்த ஒருவராக நான் இருக்க மாட்டேன் என்றுதான் நான் பயப்படுகிறேன் பேசுங்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் எங்களுடைய ரப்பிடத்தில் அந்த பேச்சை இப்ப சொன்னார்கள் என் தந்தையை காது கொடுத்து கேட்டுச் சொன்னார்கள் அல்லாஹ் உங்கள் மீதா அல்லாஹ் ரப்புல் அலமின் இரக்கம் காட்டாமல் விடுவான் அல்லாஹ் உங்களை நிச்சயமும் நிச்சயம் இரக்கம் காட்டுவான் அவர் என் தந்தையை என்று இப்ப சொன்னார்கள் தனிமையிலே பேசுங்கள் முன்னிங்களே அல்லாஹ் உங்களுடைய ஈமானை பலப்படுத்தும் உங்களுடைய வாழ் வாழ்க்கையின் பிரச்சனையை தீர்க்கும் தனிமையிலே உங்கள் ரப்போடு நீங்கள் பேசுவது